ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நூற்று நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார்.
தேவன் நம்முடைய இக்கட்டுகளிலும் ஆபத்துகளிலும் நமக்கு உதவி செய்கின்றவர். மனிதர்கள் உதவி செய்ய முடியாத நேரங்களில், மனிதர்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டு அவமானப்பட்டு போகின்ற நேரங்களில், குறிப்பாக எதிரிகளுக்கு முன்பாக தோற்று போகின்ற நிலைமைகளிலெல்லாம் இருக்கும் பொழுதும் தேவன் நமக்கு உதவி செய்கின்றார். கர்த்தர் நமக்கு உதவி செய்வதற்கென்று எந்த ஒரு வரைமுறையும் இல்லை. தேவன் எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் நமக்கு உதவி செய்கிறதற்கு முடியும். நாம் எதிர்பார்க்கின்ற முறைமைகளிலெல்லாம் தேவன் நமக்கு உதவி செய்வார் என்று இல்லை. ஆண்டவருடைய நினைவும் செயல்பாடுகளும் நம்முடைய சிந்தைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக இருக்கின்றது. ஆனால் ஒரு காரியம் மட்டும் உறுதி, நம்முடைய இக்கட்டுகளில் தேவன் நம்மை கைவிடுகிறவரோ பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறவரோ அல்ல. இந்த வசனத்தில் இரண்டு காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஒன்று, விழுகிற எந்த மனுஷனையும் கர்த்தர் தாங்குகின்றார். இரண்டாவதாக, பிற மனிதர்களால் தோற்கடிக்கப்பட்டோ விழத்தள்ளப்பட்டோ இருக்கின்ற நிலையிலிருந்து கர்த்தர் கைதூக்கி விடுகின்றார். ஆகவே தாங்குகிறதும் தேவனுடைய கரம்தான், நம்மை தூக்கி விடுகிறதும் தேவனுடைய கரம்தான். நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பாராமல் வந்து சம்பவிக்கின்ற காரியங்கள் தடுமாற்றங்களை கொடுக்கின்றது. சில காரியங்களை ஏற்றபடி செய்கிறதற்கு பலன் நமக்கு இல்லாமல் போகின்ற போதும் தடுமாறுகின்றோம். சில காரியங்களை கையாள தெரியாதது நிமித்தமும் இது சம்பவிக்கின்றது. இந்த நேரங்களிலெல்லாம் தேவன் நம்மை தாங்கி அந்த காரியங்களை செய்கிறதற்கு பலனை கொடுக்கிறார், வெற்றி பெறவும் உதவி செய்கின்றார். நாம் எதிர்க்க முடியாத, ஜெயிக்க முடியாத பிற மனிதர்களையோ பிற காரியங்களையோ நாம் சந்திக்கின்ற நேரங்களில் தள்ளிவிடப்பட்ட சூழ்நிலைகள், ஏமாற்றப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு அகப்பட வைக்கப்பட்ட நிலைமைகள், இப்படிப்பட்டவைகளிலெல்லாம் யாரும் நம்மை தூக்கிவிடுகிறதற்கு வருகிறதில்லை, நம்முடைய தேவன் ஒருவரை தவிர. ஆகவே இயலாமலோ முடியாமலோ திட்டமிடப்பட்டு அகப்பட வைக்கப்பட்ட சூழ்நிலைகளிலோ எதில் இருந்தாலும் கர்த்தருடைய உதவி நமக்கு உண்டு. இந்த காலை வேளையிலே உங்களுக்கும் கர்த்தருடைய உதவி நிச்சயமாக உண்டு என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார், வெற்றி பெறவும் செய்வார், கைதூக்கி விடவும் செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை தாங்குகிறவராகவும் கைதூக்கி விடுகிறவராகவும் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனிதர்கள் உதவ முடியாத சூழ்நிலைகளிலும் அவர்களுக்கு தெரியாத காரியங்களிலும் நீர் எங்களுக்கு உதவி செய்கிறவரும் ஒத்தாசையாக எங்களோடு நிற்கிறவருமாய் இந்த காலை வேளையில் வெளிப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை சந்திக்கிறதற்கு எங்களுக்கு ஒரு திடனை கொடுத்திருக்கிறீர். நம்பிக்கையிலே வெற்றி பெற எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.